தேசபக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ரா ராஜேஷ். இந்திய தேசத்தை துண்டாட நினைக்கின்ற, தனிநாடு கோருகின்ற ஒரு கூட்டம் தமிழகத்தில் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. அதனுடைய விளைவாக தமிழர் நிலமான கச்சத்தீவு தாரை வார்க்கப்பட்டிருக்கிறது. 1974ஆம் ஆண்டு கச்சத்தீவு இலங்கைக்கு தாரை வார்க்கப்பட்டிருக்கிறது. தமிழர்களுக்கு மிகப்பெரிய ஒரு துரோகத்தை காங்கிரஸ் அரசாங்கமும் உறுதுணையாக உடந்தையாக திராவிட முன்னேற்றக் கழகமும் இருப்பதாக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் ஆதாரபூர்வமாக ஆதாரங்களை வெளியிட்டிருக்கிறார். அதுதான் இன்று தமிழக அரசியலில் ஒரு மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. 1974ஆம் ஆண்டு கச்சத்தீவு தாரை வார்க்கப்பட்டிருக்கிறது. அதனுடைய தாக்கம் இன்று வரையில் தமிழர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சங்கடத்தையும் பாதிப்பையும் ஏற்படுத்தியிருக்கிறது. தமிழர்களால் அங்கு மீன்பிடிக்க செல்ல முடியவில்லை. இலங்கை கடற்படையினர் தமிழர்களை கைது செய்து சிறையில் அடைக்கிறார்கள். தமிழர்களுடைய படகுகள் எல்லாம் பறிமுதல் செய்யப்படுகிறது. கிட்டத்தட்ட ஒரு 40 ஆண்டு காலமாக, 40-50 ஆண்டு காலமாக இது தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இங்கே இருக்கக்கூடிய முதலமைச்சர்கள் எல்லாம் மத்தியில் இருக்கக்கூடிய பிரதமர் அவர்களுக்கு கடிதம் எழுதி தமிழர்களை விடுவிக்க வேண்டும், தமிழர்களுடைய படகுகளை விடுவிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு கடிதம்லாம் எழுதுவாங்க. பிறகு வந்து பார்த்தீங்கன்னா வந்து அங்கே இருக்கக்கூடிய தமிழர்களெல்லாம் வந்து விடுதலை செய்வாங்க. இன்னைக்கு வந்து அண்ணாமலை அவர்கள் சொன்ன அந்த ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே வந்து எல்லா மக்களையும் வந்து உற்று கவனிக்க செய்திருக்கிறது. என்னன்னு கேட்டிங்கன்னா, தமிழர்களினுடைய நிலமான கச்சத்தீவை தாரை வார்த்தது யார், யார் யாரெல்லாம் உடந்தை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆதாரத்தை வெளியிட்டிருக்கிறார். அதில் வந்து குறிப்பாக வந்து காங்கிரஸ் கட்சியை சார்ந்த நேரு அவர்கள், அதாவது முன்னாள் பிரதமர் நேரு அவர்கள் செய்த துரோகத்தையும் கருணாநிதி அவர்கள் செய்த துரோகத்தையும் பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் விலாவரியாக சொல்லியிருக்கிறார். அதில் குறிப்பாக சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது கச்சத்தீவு மீதான நமது உரிமைகளை விட்டு கொடுப்பதில் எனக்கு எந்த தயக்கமும் இல்லை. இந்த சிறிய தீவுக்கு நான் எந்த முக்கியத்துவம் அளிக்கவில்லை. அதற்காக உரிமைகளை விட்டு கொடுப்பதிலும் எனக்கு எந்த தயக்கமும் இல்லை. கச்சத்தீவு குறித்து நாடாளுமன்றத்தில் மீண்டும் மீண்டும் கேள்வி எழுப்பது எனக்கு பிடிக்கவில்லை என்று முன்னாள் பிரதமர் நேரு அவர்கள் தெரிவித்திருக்கிறார். இந்த கச்சத்தீவு தொடர்பாக இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்களும் வந்து தெளிவான விளக்கங்களை கொடுத்திருக்கிறார். அதாவது எப்படியெல்லாம் துரோகம் இழைக்கப்பட்டிருக்கிறது, எப்படி தாரை வார்க்கப்பட்டது அப்படிங்கிறது குறித்தெல்லாம் ஒரு விளக்கம் கொடுத்திருக்கிறார். யார் யாரெல்லாம் வந்து இதில் வந்து சம்மந்தப்பட்டிருக்கிறாங்க அப்படின்னு வந்திருக்கு. அதாவது திமுக அரசாங்கம் கருணாநிதி அவர்கள் வந்து என்ன சொல்றாரு, எங்களுடைய நாலேஜுக்கு எங்களுடைய கவனத்திற்கு கொண்டு வராமலேயே இந்த கச்சத்தீவு வந்து தாரை வார்க்கப்பட்டது கண்டனத்துக்குரியது, எங்களுக்கு இது தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப நடிச்சிருக்கிறாரு. அந்த நடிப்பையும் தமிழர்கள் சிலர் நம்பி வந்து கச்சத்தீவை வந்து இப்படி போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்பட்டாங்க. தலைவர் கச்சத்தீவை மீட்பதற்காக மிகவும் போராடுகிறார், தமிழர்களுக்காக அவர் வந்து ஒரு பெரிய போராளி அப்படின்னு சொல்லிட்டெல்லாம் வந்து அவர் தமிழின தலைவர் அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க. ஸோ ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் இந்த வீடியோ பார்க்கக்கூடிய மக்கள் புரிஞ்சுக்கணும். பஞ்சமி நிலமாக இருந்தால் ஆட்டையை போடுவோம், அதுவே வந்து பார்த்தீங்கன்னா மாநிலத்தினுடைய நிலமாக இருந்தால் அதை தாரை வார்த்து கொடுப்போம் அப்படிங்கிறதுல வந்து திராவிட முன்னேற்ற கழகம் வந்து கரெக்டாக செயல்பட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. கருணாநிதி அவர்கள் என்னதான் வந்து தமிழர்களுக்காக குரல் கொடுத்தார், தமிழனுடைய போராளி, தமிழின தலைவர் அப்படின்னு சொல்லப்பட்டாலும் கூட திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கமும் குறிப்பாக கருணாநிதி அவர்களும் தமிழர்களுக்காக செய்த மிகப்பெரிய ஒரு துரோகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது கச்சத்தீவை தாரவார்த்தது தான். இது குறித்து வந்து சட்டசபையில முன்னாள் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அவர்கள் கூட என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, கச்சத்தீவை மீட்பதை குறித்து பேசுவதற்கு திமுகவுக்கு எந்த அருகதையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப காரசாரமாலாம் பேசியிருக்கிறாங்க. ஸோ அப்பவே நம்ம வந்து சில பேருக்கு தெரிய வந்திருக்கும், கச்சத்தீவை வந்து திமுக தான் தாரை வார்த்து கொடுத்தது அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ அதற்கான ஆதாரம் இல்லாத ஒரு சூழலில் இன்னைக்கு அந்த ஆதாரம் வந்து அரசியலில் ஒரு மிகப்பெரிய பரபரப்பை எடுத்திருக்கிறது. தமிழர்களுக்கு மறைந்த முன்னாள் முதலமைச்சர் திரு கருணாநிதி அவர்கள் செய்த துரோகத்தை வெட்ட வெளிச்சமாக காட்டியிருக்கிறார் அண்ணாமலை அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஸோ அடுத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ மத்திய அரசாங்கம் ஒரு செயல்முறைப்படுத்துறதுக்கு ரொம்ப தீவிரம் காட்டுறாங்க. அதாவது காஷ்மீர் எப்படி மீட்கப்பட்டதோ, காஷ்மீர் எப்படி இந்தியாவுடன் இணைக்கப்பட்டதோ, அதே போன்று கச்சத்தீவை இந்தியாவுடன் இணைப்பதற்கான வேலைகளை கண்டிப்பாக பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் செய்வார் என்று எல்லோரும் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறார்கள். 400 இடங்கள் இலக்கு, கச்சத்தீவை அடைவதற்கான ஒரு இலக்கும் இருக்கிறது என்று அரசியல் வட்டாரங்களில் இருக்கக்கூடியவர்கள் பேசி வருகிறார்கள். எது எப்படி இருந்தாலும் தமிழர்களுடைய நிலம் பாதுகாக்கப்பட வேண்டும், தமிழர்கள் அங்கே சுதந்திரமாக மீன் பிடிக்க வேண்டும், தமிழர்கள் அங்கே சுதந்திரமாக சென்று வர வேண்டும், தமிழர்களுடைய நிலப்பரப்பை எல்லாம், ஆக்கிரமிப்பு நிலப்பரப்பை எல்லாம் மீட்டெடுக்கக்கூடிய ஒரே வல்லமை கொண்ட ஒரு தலைவராக பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இருக்கிறார். இந்திய மக்கள் அனைவரும் அவருக்கு வரக்கூடிய பாராளுமன்ற தேர்தலில் வாக்களித்து இழந்த நிலப்பரப்பை மீட்போம், பாரதத்தை காப்போம். நன்றி, வணக்கம்.